நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்களுக்கு பதினஞ்சு வயசு ஆயிடும். ஏன்னா அந்த பூவோட சிறப்பு அப்படி. ஏன் அந்த ரோஜாக்கு மட்டும் அந்த மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூங்கிட்டு இருக்கவங்க கூட முகம் அப்படியே சிரிக்கும் அந்த பூவை நீங்க கையில எடுத்துட்டீங்கன்னா. ஏன்னா இந்த பூவை கொடுக்கறவங்களுக்கும் சிறப்பு, இந்த பூவை வாங்கிக்கிறவங்களுக்கும் சிறப்பு. அப்படி என்னடா இந்த சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவா இது சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா லத்தீன் சொல் ரோசா, ரோசா என்ற சொல்லிலிருந்து ரோஜாவாக மருவியது. இது ரோசேசி குடும்ப வகையை சார்ந்தது. இதனுடைய அறிவியல் பெயர் ரோசோ ரூபி ஜினோசா. தப்பா நினைக்காதீங்க, நான் எழுதினு வந்ததை பத்தி தப்பா நினைக்க வேண்டாம். நடுவர்களே, தவறாக சொல்லிடக்கூடாது. ஏன்னா இது வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பூ. அதனால தவறாக எண்ண வேண்டாம். இதனுடைய அறிவியல் பெயர் ரோசா ரூபி ஜினோசோ. அடுத்ததா எனக்கு முன்னாடி பேசின தமிழ்ச்செல்வன் ஒரு வார்த்தை சொன்னாரு, மல்லிகை தான் சிறப்பு, மல்லிகை தான் சிறப்புன்னு சொன்னாரு. இந்த ரோசா கொடுக்காம மல்லிகை பூ கொடுக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த ரோசா கொடுத்து ஓகே ஆனாதான் மல்லிகை பூக்குள்ள நம்ம போக முடியும். பொதுவா கவிஞர் வாலியை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும், நடுவர்களுக்கும் சிறப்பா தெரியும். கவிஞர் வாலி கிட்ட போயிட்டு காதலர் தினத்துல இருந்து ஒரு பாட்டுக்காக ஒரு பாட்டு ஒரு நாலு வரி எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி வாலியை பத்தி உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேணாம், பின்னி பெடல் எடுப்பாரு. அதுவும் காதல் பாட்டுன்னா மண்ணை பதினஞ்சு வயசுக்கு வந்துருவாரு. அவருக்கு என்னவோ வயசு எழுபத்தஞ்சு தாண்டி இருக்கும், ஆனா பதினஞ்சு பதினெட்டு பத்தொன்பது வாலிப பிள்ளைகள் மாதிரி பாடல் வரிகள் எழுதுவாரு. நடுவர்கள் உத்தரவோடு ஒரு நான்கு வரி மட்டும் நான் பாடணும்னு விருப்பப்படுறேன். உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று, ரோஜா ரோஜா. இதை நான் பாடல, வாலி பாடியிருக்காரு, அதுக்கு முன்னாடி பாடி காட்டுறேன். அடுத்ததா இந்த ரோஜாவை பத்தி பேசணும்னா, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல சண்டை வந்துட்டா நம்ம உடனே அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவோம். அப்பா அம்மா கண்டுக்கலன்னா உடனே பெரியவங்க கிட்ட பஞ்சாயத்து பண்ணுவோம். அப்படியே நம்மளுக்கு பஞ்சாயத்து தீரலன்னா நேரா சொல்லுதெல்லாம் முன்மையில போய் உட்காந்துருவோம். அங்க உட்காந்துட்டு நடுவர் கேட்பாங்க, என்னம்மா உனக்கு பிரச்சனை? மேடம், கல்யாணம் ஆகி இப்பதான் மேடம் ஒரு வாரம் ஆச்சு, எங்க வீட்டுக்காரர் சமைக்க சொல்றாரு.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜட்ஜ் அம்மா சொல்றாங்க, ஒத்த ரோசா புள்ளைய நல்லா வளர்த்துக்கிறம்மா அப்படின்னு ஒரு ஒரு மிகப்பெரிய வசனம் ஒண்ணு இருக்கு. அது யாரும் அவ்வளவு எளிதா நம்ம மறந்துட முடியாது. அடுத்ததான் இந்த ரோஜாவோட சிறப்பை நம்ம சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இது பல வகையில பயன்படுது. அவரு தமிழ்ச்செல்வன் சொன்னாரு, குளிக்கலன்னா மல்லிகை சென்ட்டை நான் போட்டு வந்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதுல ஒரு மாற்று கருத்து இருக்கு. நான் குளிக்கலன்னா ரோசா சென்ட் அடிச்சுட்டு வந்துருவேன், அது யாருக்கும் தெரியாது. அதனால இந்த ரோசா வந்து வாசனை திரவியமாக முக்கிய பொருளாக பயன்படுகிறது. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ரோஸ் வாட்டர், அதுக்கப்புறம் மூலிகை தேநீர். இந்த ரோஜாக்கள்ல மொத்தம் ஒரு முன்னூத்தி அறுபது வகையை வந்து பட்டியலிடப்பட்டிருக்காங்க. அந்த பட்டியலிடப்பட்ட சில ரோஜாக்கள் வந்து வாசனை திரவியாகவும் மூலிகை தேநீராகவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தது இதனோட சிறப்பு என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனுஷ வாழ்க்கையில நம்ம பல கஷ்டப்படுறோம். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. வீட்டுல இருந்து புறப்பட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள பல வகையான கஷ்டம். நடுவர் அவர்களே, ஒரு மாணவரா இருந்துதான் நீங்க வந்திருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. இந்த ரோஸ் எடுத்துட்டு போய் ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்த உடனே இந்த பூ நல்லா இருக்காதான் பாக்குது, நான் நல்லா இருக்கான்னு பார்க்கவே இல்லை. இந்த பூவை பார்த்துட்டு ரோஸ் ஃப்ரெஷ்ஷா வாங்கி வந்திருக்கியா, ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் வாடுனாலும் என்னை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நீங்க தான் தீர்ப்பு நல்லபடியா சொல்லணும். அடுத்ததா இந்த ரோஸை பத்தி சொல்லணும்னா, இந்த ரோஸை சுத்தி தொடும்போதே முள் இருக்கும். அந்த முள்ளை எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனுஷ வாழ்க்கை வந்து ஏதோ சாதாரணமா வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிட்டா அந்த வெற்றி நம்மளுக்கு வந்து உடனே நம்மளுக்கு ஒட்டாது. இந்த முட்கள் போன்ற நல்லது கெட்டது கெட்டது நல்லது நல்லது கெட்டது இப்படி கலந்து கலந்து வந்து இந்த எண்டு பாயிண்ட்ல தான் இந்த ரோஸ் வந்து அழகா பூக்கும். இந்த எண்டு பாயிண்ட் தான் நம்மளோட வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியம். அந்த லட்சியத்தை அடையணும்னா இந்த ரோஜா பூக்கள் இருக்க அந்த முட்கள் மாதிரி சில தோல்விகள் நம்மை துரத்தும், சில அவமானங்கள் நம்மளை வாழ விடாமல் செய்யும். அதையெல்லாம் தாண்டி இந்த ரோஜா பூ மாதிரி நம்மளும் அழகாகணும்னா நம்ம கண்டிப்பா வந்து வாழ்க்கையில அவமானங்களை தாங்கிக்கணும். அதே மாதிரி யாராவது நம்மளை திட்டினாங்கன்னா அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. கல்வி ஒன்றே நம்மளுடைய ஒரே அழியா செல்வம். அந்த அழியா செல்வத்துக்கு உதாரணமாக இந்த ரோஜா பூவை உங்களிடம் சொல்லி, இறுதியாக எங்க அக்கா ஸ்னேகா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. அவங்க ஒவ்வொரு பூக்களும் சொன்னதுக்கு உதாரணமா இந்த ரோசியை நான் உங்ககிட்ட எடுத்து காட்டி மீண்டும் ஒரு முறை ஒரு சின்ன தகவலை சொல்லிடுறேன். இந்த ரோசி இன்னைக்கு காலையில வாங்கும்போது பதினஞ்சு ரூபாய், நாலு ரோஸ் அறுபது ரூபாய் ஆச்சு நடுவர் அவர்களே. இதே வருஷத்துக்கு ஒரு முறை நம்மளால இந்த ரோசி கிட்டேவே போக முடியாது. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரோஸ் ரெண்டாயிரம் விற்கிறான், ஒரு ஏரியால நூத்தி ஐம்பது ரூபா விற்கிறான், வெளிநாடுகள்ல ஒரு ரோஸ் மேல ஐம்பதாயிரம் கூட விற்கிறான். அது என்னைக்குன்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் மாணவர்களுக்கு அதை மீண்டும் ஒரு முறை நினைவு கூற விரும்புகிறேன். காதலர் தினத்தை அன்னைக்கு இந்த ரோஸை பார்க்கவே முடியாது, தூரம் இருந்து பார்த்துக்கலாம், வாங்கவே முடியாது.
அன்னைக்குன்னு பார்த்து முந்நூறு நானூறு அப்படி விலை விற்பாங்க. அதனால இன்னைக்கு நான் நாலு வாங்கி வந்திருக்கேன். இது முடிச்ச முன்னே நடுவர் அவர்கள் இந்த அறுபது ரூபாய்க்கு அது பிரைஸ் தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, வாய்ப்பளித்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் முதல்வருக்கும் பேராசிரியர்களுக்கும் நடுவர்களுக்கும் மீண்டும் ஒரு பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.